அவ எனக்கு தெரியும்.
என்னடா?
வெள்ளரிக்கா வித்துச்சா வீதியில,
ஏய்
வெள்ளரிக்கா வித்துச்சா வீதியில, வேற வந்து பூந்துக்குச்சா பக்கு குடும்பத்துல குடும்பத்துல.
ஏய், அவன் பேசும்போது நான் சும்மா இருப்பனா?
இருக்க கூடாது.
ஏரியில எச்சிலா உங்க அம்மா கூ கும்பத்துல குறைச்சிலா.
ஏய், குடும்பத்துல குறைச்சலடா.
அதேதான்.
சங்கில
ஏம்மா செத்து, ஏம்மா நான் செத்து விடுவோமா? டேய் நான் செத்து விடுவேன், வாய் மூடு.
சங்கில போடுறதே
அண்ணா நானே
டேய்
என்னம்மா?
அவகிட்ட அவகிட்ட சொல்லுடா.
டேய்,
இத பாருடா, நான் யார் என்று உனக்கு தெரியாது.
என்ன யார்
நான் எப்பேற்பட்டவள் என்று தெரியாது உனக்கு.
என்ன தெரியாது?
ஆவதும் அறிவதும் அத்தனையும்
நெட்டிங்கன்னு போவாத. ஏய் ஏய்,
என்னது?
அறிந்து உணரக்கூடியவள் நான்.
வானா இடம் இல்ல.
பாத்துக்கோ டபுள்.
இந்தாண்ட
தண்ணி விழுந்தா என்ன பண்ணுவேன்?
நான் ஒழுங்கா ஒழுங்கு பண்ண குடும்ப கட்டி மஞ்சுக்குது. என்ன நினைச்சு? யார் யார் கொடுங்க?
தண்ணி
தண்ணி ஒழுங்கா ஒழுங்கு போட்டு போ. குடும்ப கட்டி மஞ்சுக்குதுன்னா வா மாமா.
கொஞ்சோண்டு எடு.
யாரு என்ன தக்காளி உங்ககிட்ட சண்டைக்கு வந்தான்?
ரெண்டு மூணு பிட்டு காமெடி வரல தொட்டு விடு.
எவன் அவன் வந்தான்? இப்ப சொல்லு அவன். நீக்கு ஒழுங்கா நான் பாத்துறேன்.
டேய் நந்தி,
என்னம்மா?
நான் யார்?
யார்? சக்தி சக்தி.
இந்த உலகத்தை படைத்தவள், செடி கொடி புல் பூண்டு ஜீவராசிகள் அத்தனை படைத்தவள்.
சக்தி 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 சக்தி.
அப்படி பார்க்க போனா இந்த உலகம் முழுவதுமே நான் தானே.
ஆமா நீதான் சக்தி.
சொல்லு.
எவ்வளோட்டா
ஏய் தாண்டு கட்டன்
யாவாட்டி
நான் குச்சிட்டு அப்படியே விட்டு வந்துருக்கிறேன்.
டாடி, இத பாருடா.
என்ன யாரு?
விடக்கூடாது அந்த கங்கையை, அந்த கங்கையை விடக்கூடாது.
எவாவா? மொத்த நம்ம பக்கத்து வீட்டு கேட்க மாட்டானா?
அந்த கங்கமாலே தான்.
நோக்குறார பள்ளி கேட்கமா உங்களா?
ஆமா பள்ளிக்கார கங்கமாலடா, பள்ளிக்கார.
நான் வீந்தா நம்மள சட்னி ஆயிடுவாமாவா?
அப்படியா?
நீ எப்படி கிடக்குற சப்பியாக்கிற பெருமாவா?
ஆமா,
பாக்குறியா அவனு மாதிரியா?
டேய் என்னடா?
பாக்குறியா? ஏய் மதி பாக்கலாமா?
என்ன என்ன பண்ணுவ?
ஏய் என்ன பண்ண முடியா?
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஏய் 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 ஏய்
எரிமலை எப்படி பொறுக்கும்?
நான் மோசம். ஏய் ஏய் அனாவசியமா லிங்கில கை வைக்காத.
என்ன பண்ணுவ?
மொத்த லிங்கில கை வைக்காத.
ஏய் இது பாவாடா.
ஏ பாவடுறாயா, ஏ பாவடுறாயா,
ஏய் லிங்கி பாவாடுறா. ஓ கோபிங்க வராஜி பாவாடை தூக்கி கட்டி வந்துக்கிற மாதிரி எங்க ஆயா இருக்கு.
யார் ஆயாவதா?
ஏய்
எங்க ஆயா இருக்கு.
ஆயா உங்க ஆயா இவ்வளவு சூப்பரா கட்டுதா?
பின்ன நான் கட்டினாங்கிறான் சூப்பரா.
உங்க ஆயா எப்படி இருக்கிறாங்க?
அமட கட்டியாருப்பா நேத்திக்கு பத்துக்காரா பக்கத்துல ரூம்ல.
அவர்கிட்ட கொடுத்தா கொடுத்துட்டு
போனா நோண்டுவாரு அவரு. அவருக்கு தெரியும்.
ரமேஷ் அண்ணா அங்க போறாரு, அந்த வழியில தானே போறாரு.
அவரு போனா சீண்டுவாரு. அவரு வேணாம், நானே கொடுத்து.
ஏய் சக்தி, உனக்கு மட்டும் ஆளுகிறாங்களாடி?
ஏய் வா. ஆமா,
நான் கூப்பிடுறேன்.
கூப்பிடு, யாரா கூப்பிடு.
டேய், என்னடா மழைடா?
என்ன பாதி ஆள் காணா? மழையா?
அம்மா நான் வந்த நேரம்
ஏ நான் உக்காந்துக்கிற மழை பெய்ய சொல்லிக்கிறேன்.
என்னடா
இந்நேரம் வரையிலும் உட்காந்து மழையா இல்ல?
உள்ள தாத்துல உக்காந்துக்கிற?
காட்டுலையா? அதான் மழை வந்து தெரியல.
அண்ணா உட்காந்து என்னென்ன பண்ணிருந்த?
ஓ அலௌன்ஸ் பண்ணியிருந்தாங்களா?
உட்காந்து என்ன பண்ணிருந்த?
சாப்பாடு அன்னதானம் ஒன்றும் அப்படியே இருக்குதுன்னு போய் மறுபடியும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு வந்து உட்காந்து பாரு, அப்படியே கண்ணு ரெண்டு பிசுக்கு பிசுக்குன்னு ஓட்டிக்கு நிக்குதுமா.
ஏன் பிசுக்கு பிசுக்குன்னு ஓட்டுது?
ஏ தூக்கம் வந்துச்சே, உட்காந்து தூங்கிட்டே இருந்தேன். தூங்குற நேரத்துல ஒரு ஆவாத கனவு கண்டமா, கனவு கண்டேன்.
என்னடா கனவு?
நாளைக்கு என்ன ஒரு நாடகம் கண்டை நல்லூர் வந்தாச்சு பக்கத்துல.
ஆமா.
நாடகத்துக்கு அந்த ஊருல போய் இறங்கணுமா? இறங்கணும் உடனே திடீர்னு சாப்பாடு பக்கத்து தெருலட்டாங்க.
ஏ
நாடகாரன் மொத்த பேரும் கும்பலா போய்கிட்டே இருக்கிறோம்.
ஆ
தெருவில் ஒரு 5 நாய் படுத்திருந்துமா, யாரையும் புடுக்கல.
ஆ
நேரா போய் பூ ஒருத்தர் புடிச்சி பெத்தி பெத்தி கடிக்குமா.
ஐயோ,
யார் ராஜா வீட்டு பெறல்றான். நான் காப்பாத்தலாம் போனா நாய் என்ன கடிக்குமா என்னன்னு நான் ஒரு பக்கம் பிறந்து ஓடுறேன்.
அண்ணா
அதுல 2 நாய் வந்து ஆபரேட்டரை புடிச்சு புடுங்குது. ஏன் எதுக்கு டீ சாப்பிட்டா அப்படித்தான்டா புடுங்குவான். இந்த கனவு கண்டு என்னடா கனவு ஆவாத கனவு திரும்பி பார்த்த மாதிரியா? அக்கா தங்கச்சி நீ 2 பேரும் ஒத்துமையா இருந்தீங்களா?
ஆமா.
வாயும் என்ன என்னப்பா?
ஒரு சின்ன விஷயம்ண்ணா, இதுல எனக்கு ஒரு டவுட் வந்துச்சுண்ணா. இந்த நாயின்னு சொன்னேன், அதுல பொட்டை நாய் ஏத்தினி கடை நாய் ஏத்தினி.
ஆமா
சன நாய் இதெல்லாம் உன் ஓணுமா விளக்கம்?
ஆமா, 2 பொட்டை நாய், 2 கடை நாய், ஒரு சேன நாய். 5 நாய் புடிச்சு புடுங்க புடுங்குன்னு புடுங்குதுமா. ஒரு நாய் கச்சா 16 ஊசி போடுவாங்க.
சரிடா,
5 நாய் கச்சா அவனுக்கு எங்கம்மா ஊசி போடுவாங்க?
சரி, என்ன கனவு கண்ட?
அக்கா தங்கச்சி 2 பேரும் சந்தோஷமா இருந்தீங்களா?
ஆ
திடீர்னு உங்க 2 பேருக்குள்ள சண்டை வந்துச்சு. அவங்கள நீ அடிக்கிறதும் உன்னை அவங்க அடிக்கிறதும் 2 பேரும் தெருவில் வீண்டு கட்டி புடிச்சு பெரல்றீங்க. இந்த கனவு நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு தெரியாதா உட்காந்து அதுக்குள்ள நீ கூப்பிட்டு என்னாச்சு?
டேய், நீ கண்ட கனவு பழிச்சிருச்சுடா.
வாவ், இறங்கிட்டீங்களா?
இறங்கிட்டா கோதவளை,
அக்கா தங்கச்சிக்கு நீங்களே இறங்கிட்டு போற கனவு பழிச்சு போச்சு.
அவளை அக்கான்னு சொல்லாத.
அப்போ பூவரசன் நாய் கடிக்கிறது கன்ஃபார்ம்.
நான் தான் நாய் போய் கடிச்சு வந்துருவேன்.
நீயா?
கடிக்காத நாய், நான் அந்த மாதிரி ஆளு.
ஆமா, நாயை நீ கடிச்சா அதுக்கு தான் விஷயம் இருக்கும்.
கொஞ்ச நேரத்துல பாப்பேன் யார்
என்னம்மா சொல்ற?
ஏண்டா டேய், இந்த
கடிக்கிறாங்க.
என்னம்மா
உலகத்துல உயர்ந்தவ யாருடா?
என்னம்மா நீதாம்மா கங்கை தான்.
உலகத்தை படைச்ச சக்தியா இருந்தாலும் அந்த சக்தி படைச்ச உலகத்தை இந்த கங்கை அளவல் நான் கோபத்தில் வந்தா
ஆமா.
ஐயோ
என்ன ஆகும் இந்த உலகம்?
என்னம்மா யாரும்மா சொல்லுது சக்தின்னு? யார் சொல்லுது?
நீ சொல்லுடா.
இந்த கொஞ்ச நேரத்துல
என்னது கங்கை தான் உயர்ந்தவங்க.
டேய், 4 நாளைக்கு சாப்பிடாம இருக்கலாம்டா.
அதிகமான மழை வந்து உட்கார்றாங்களா ஒருத்தர்? உட்கார முடியுமா?
அட 4 நாளைக்கு சாப்பிடாது விடு. 4 தூரம் போட்டா உக்காடுறாங்களா? சக்திக்கு தான் எழுந்து ஓடுறாங்க.
முடியாது. எழுந்து ஓடுறாங்க பாரு.
அப்ப யாரு உயர்ந்தவங்க?
நான் தான்டா, நான் தானே.
டேய் டேய்,
என்னம்மா
அவகிட்ட சொல்லுடா.
இத பாருடா, நான் யார் என்று உனக்கு தெரியாது, நான் எப்பேற்பட்டவள் என்று தெரியாது உனக்கு.
என்ன யார் என்ன தெரியாது?
ஏய்,
ஆவதும் அறிவதும் அத்தனையும்
எட்டின்னு போவாத. ஏய் ஏய்
என்னது?
அறிந்து உணரக்கூடியவள் நான்.
வானா இடம் இல்ல.
பாத்துக்கோ அம்மா ஆக்குவதும் அறிவதும் அவங்க தானா?
இந்தாண்ட இடம் இல்ல.
டேய், இத பாருடா, இந்த உலகமே ஒரு உருண்டை வடிவமாக இருந்தது.
ஓ இருக்கட்டுமே.
ஐயோ,
படீரென்று வெடித்து மேலோடு ஆகாயமாக கீழோடு பூமியாக வண்டா சராசரத்திற்கு ஓம் ரீம் என்று எழுத்தில் தோன்றியவன்.
ஆ
ஓம் பரா சக்தி. நான் அசைந்தால் அசையும் இந்த உலகம்,
ஆ
அதானே.
நான் அசையாவிட்டால் ஏதடா இந்த உலகம்?
அடடடடடா. ஆ
டேய், இத பாருடா, நான் யார் என்று விளக்கம் உனக்கு இப்பொழுது புரிகிறதா?
என்கிட்ட பேசக்கூடாது, நீ என்கிட்ட பேச.
ஏய்,
அழகிறான் தடி மாதிரி அவங்ககிட்ட பேசு.
இந்த உலகத்துல எல்லாரையும் படைச்சு அவங்க உயிர் வாழுது யாராலடி?
ஆமா, யாரால?
என்னால.
இந்த சக்தியா?
என்னாலடி?
சக்தி இருந்துட்டா மட்டும் போதுமா?
உன் கதை எனக்கு தெரியாது.
சக்தி இருந்துட்டா மட்டும் போதுமா? திடீர்னு சாப்பிட்டு இருக்கிற திடீர்னு அடிச்சுக்கிச்சுன்னா என்ன பண்ணுவ? தண்ணியை குடிக்கணும், எங்க அம்மாவை குடிக்கணும்.
ஓஹோ,
ஏய், முதல்ல சாப்பிடறதுக்கு முதல்ல சக்தி இருக்குண்டா கமலாட்டி.
டேய், சரக்கு சாப்பிடனா கூட அதுல ஊத்துறதுக்கு தண்ணி வேண்டா.
இந்த இனி வேளையிலே நமது மதிப்புக்குரிய இன்னும் கங்கை சூடாமணி சேர்ந்து இன்னும் எங்களுடைய பாசத்துக்குரிய அக்கா நமது மதிப்புக்குரிய குமார் ஐயா அவர்களும் சிவபோதம் அந்த
ஆமா, ஐயா ஐயா.
இவங்க எனக்கு தெரியும்டா.
என்னம்மா?
வாடி வாடி வாடி.
எங்க 10க்கு 18 கண்ணாலாவ
ஏய்,
ஆமா,
அடி 5க்கு 15க்கும் 5க்கு 15க்கும் பாலக்கார மிஞ்சிக்கும் வந்தா சிரிக்கிறாள என்னடி பெருமை பெருமை. அடி வாங்க கட்டவள, அடி சின்ன பசங்களை எல்லாம் சீனு சொன்னவள, கையில காசு வந்து உன்னை தடுக்க பண்ணுவாங்க.
ஐயோ ஐயோ,
ஏய் அம்மா, விட விட விட.
இவளை பேச வேண்டிய இவ கதை எனக்கு தெரியும்.
சொல்லு சொல்லு.
ஜாதகம் எனக்கு தெரியும்.
இதான் நீங்க விட்டாங்க.
எங்க கதவோ எவது கதவோ பந்த 16 போடவோ.
யாரு? ஏன்
ஏ சக்காலத்தி, நீ வந்து என்ன சக்காலத்தி சொல்ற?
தம்பி பேசலாம்.
நானா நானா உனக்கு சக்காலத்தி?
ஆ
ஏயா சக்காலத்தியா
நீ நாடி எனக்கு சக்காலத்தி? அடியா மாப்பிள கொம்மாடு.
அடியா மாப்பிள்ளை உங்க மாப்பிள்ளை இருக்கும்.
ஏய், விடக்கூடாதுடா.
விடக்கூடாது.
இவ யாரு?
வா சொல்லு.
இவ கதை எனக்கு தெரியும்.
ஏய்,
தஞ்சாவூர் கேட்டா
வர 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 வர.
அடிச்சாக்க
இந்த கங்கைய சக்காலத்துது சாவி இல்லாத கூட்டம்.
ஐயோ ஐயோடா, பாயத்த பங்களாவா 10 பேர் போய் தங்களாடா ஒருத்தர்.
ஆமா, மாணவரே வந்து நோயுங்கம்மா. அப்படி போடு அருவால.
ஏய், சேத்துப்பட்டி சின்னியா
வாடா தூக்காதியவா.
அடிச்சாக்க.
இந்த கங்கை இது கைவாத கிண்ணி
வாடி போட்டு.
சவினா வாங்கி வந்து போடுறா கைவிட்டான் போ.
எனக்கு தெரியுமா?
போலக்கிற மாதிரி அவனை கைவு சொல்லு.
நான் ஏன் கைவிடா?
அவகாசம் எனக்கு தெரியும்.
என்னடா?
என்னடா
வெள்ளரிக்கா வித்திச்சா வீதியில,
ஏய்,
வெள்ளரிக்கா வித்திச்சா வீதியில, வேற வந்து பூந்துக்கிச்சா பக்கு
ஏய்,
ஏய் பாவி,
குடும்பத்துல குடும்பத்துல.
அவன் பேசும்போது நான் சும்மா இருப்பனா?
இருக்க கூடாது.
ஏரியில எச்சிலா உன் அம்மா கூ
டேய்,
ஏய், குடும்பத்துல குறைச்சலடா.
கும்பத்துல குறைச்சிலா. அதேதான்.
டேய், இவங்க எனக்கு தெரியடா.
ராட்டனம் நிக்குது ராட்டனா.
ராத்தனா.
இந்தியா சக்காலத்துக்கு பாவரோட காலை விட்டு ஆட்டம்.
ஏய், இவங்க எனக்கு தெரியடா.
சொல்லு.
பத்து கலை நாத்துனா பால் கறக்க போனாளா?
அடடா,
ஒரே ஒரு கமெண்ட் ஓய் ஓய் கறந்தாளா என் சக்காலத்தி.
கித்தால கழி வேற ஓடிக்க போனாலா கத்தாயம் இல்ல கொத்தோட போட்டுச்சு.
போட் போட்.
ஏமா அவ துணுவாளா சோத்த.
அவ திரும்ப சூத்த போடா போடா.
எவ்வளவு மாட்டேன். எதுக்கு வச்சுக்கிறேன்னு தெரியல, எதுக்கு வச்சுக்கிறேன்? அவன் எப்படி மடக்கி மடக்கி பேசுறான்.
இவன் நான் சும்மா இருப்பனா? பையா போடா செஞ்சு அவன் வயிற்றுல வந்துட்டா குட்டி கேப் விட மாட்டேன். நீ வாணி பாத்துறா எப்படி கேப் அடிக்கிறேன்னு.
நீ வாடா பாத்துடலாம் வாடா. வாடா வாடா டேய் வாடா.
ஏன்டா இவங்க எனக்கு தெரியாதா?
சொல்லு.
எனக்கு தெரியாதா? டேய் தஞ்சி தாப்பாளா இது என் சக்காலத்தி.
என்ன ஐயோ
தரையில போட்டு தேய்ப்பான்.
ஆமா ஆமா,
மாப்பிளையா கண்டவள மாப்பிளையா கரண்டில கொஞ்சம் காக்கா கரஞ்சான்.
ஏய்
அவளுக்கு பாவாடை பறஞ்சான்.
போதே போதே போதே.
ஏம்மா செத்து, ஏம்மா நான் செத்து போடுவோமா? டேய் நான் செத்து போடுவேன், வாய் மூடு.
தட்டியா போட விளையாட்டு சொல்லிட்டு டேய். அம்மா தாலி பரதநாட்டியம் ஆடுங்க.
ஏய் யாரவா? ஐயோ அம்மா, நீ அடியில ஏய் யாரவா? அடியில மாட்டிக்கினே அம்மா எழுந்திருமா. நீ காலாதே காலாதே.
டேய் உங்க அம்மா சரியான பொம்பளை டேய். போட்டு பரோட்டா மாவு பேசுற மாதிரி பேசுறாங்க.
அம்மா சைவம் சாப்பிடும் போது அவ இப்படி இவ்வளவு வெயிட்டுக்கிறாளே, இன்னும் அசைவம் சாப்பிட்டா என்ன ஆகும்?
ஐயோ
ஏய் எழுந்திரி மேல
எப்படி 95 கிலோ இருப்பா போலதாம்மா.
எழுந்துரு எழுந்துரு.
பரவாயில்லை. என்னடி பண்ணுவ?
ஏய், இவ யாரு?
ஏய்
இவ ஜாதகம் எனக்கு தெரியும்டா.
ஐயா
ஆமாடா.
ஏய் ஏய் போனா போட்ட தங்கச்சி மரியாதை கொடுத்து கட்டுறது.
என்ன தெரியும்?
உடாத உட்காரு.
நீ உனக்கு என்னடி மரியாதை?
இதெல்லாம் நாய் வச்சு அக்கா இல்ல தங்கச்சினா?
எப்ப அக்காடு பார்க்காத சக்காலத்தின்னு சொல்லையா?
ஆமா.
நான் ஆரம்பத்துல சொன்னேன், இந்த சாத்த மங்கலத்துல நம்மள போல பார்த்து கத்துக்கிறேன்னு சொன்னேன்.
எதான ஏய் அந்த கூட்டான போகாத, இங்கிருந்து பேசு.
பார்த்து எல்லாம் கத்துக்க போறாங்க, எல்லாம் கத்துக்க தான் போறாங்க. பாத்துக்கிட்டு தான் வராங்க எல்லாம். பாருங்க அம்மா, எங்க ஒற்றுமையை பாருங்கடி அம்மா.
பாருங்க குடும்பம் குட்டிச்சோரா போச்சு.
ஏய் ஏய் சக்தி, நீ என்ன பத்தி சொன்னா உன்னை பத்தி நான் சொல்ல மாட்டேனா?
ஏய் என்னடி சொல்லுவீங்க?
உன் ஜாதகம் ஏங்க எனக்கு தெரியாதா? ஏய் பாபா, நடிச்சு சொன்னா
ஏய்.
இப்பதான் தெரியும் போது இருறா.
புள்ளைய பத்தி.